உங்க கழுத்துல எத்தனையோ மாலைகள் விழுந்திருக்கு, எத்தனையோ பாராட்டுகளை அந்த மாலை தாங்கியிருக்கு. ஆனா எப்பவுமே நீங்க கழுத்துல இந்த ஒரு கருங்காலி மாலை போட்டிருக்கீங்களே சார், அது நீங்க போட்டது வந்து நிறைய ஃபேன்ஸ் உங்க ஃபேன்ஸ் எடுத்து போட்டுக்கிறாங்க. ஸோ அது ஏன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா? அதுல என்ன ஒரு சிறப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது என்ன மாலைன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது, நிஜமாக தெரியாது. ஒரு வாட்டி எங்கள் பாட்டிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அவங்கள பார்க்கறதுக்காக நான் ஊருக்கு போனேன். அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் பாட்டி என்னோட தாத்தா ஃபோட்டோவில் இந்த மாலை இருந்தது. என் பாட்டிக்கிட்ட கேட்டேன், நீ இதை வாங்கி போட்டிருக்கியா இல்லை இது தாத்தாவோட மாலையான்னு கேட்டேன். உங்கள் தாத்தா கிட்டத்தட்ட 30-40 வருஷம் ஜபம் பண்ண மாலைடா, அவர் இறந்த உடனே அவர் உடல்ல இருந்து எடுத்து அவர் ஃபோட்டோக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் எடுத்துக்கலாமா, நீ இதை எனக்கு தருவியான்னு நான் கேட்டேன். எங்கள் பாட்டி எந்திரிச்சு போய் அந்த ஃபோட்டோ கிட்ட பேசினாங்க. மாமா பார்த்தீங்களா அவன் கேட்குறான் அப்படின்னு. அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்தது அது பார்க்கவே. உங்களுக்கு எத்தனை பேர பசங்க இருக்காங்க, ஆனால் இவன் தான் வந்து இந்த மாலை வேணும்னு கேட்குறான் அப்படின்னு சொல்லி அந்த மாலையை எடுத்து அவங்க மந்திரிச்சு எனக்கு விபூதி வச்சு கழுத்தில் போட்டு விட்டாங்க. அப்போயிலேருந்து என்னுடைய முன்னோர்களும் அவங்களுடைய ஆசீர்வாதமும் என் கூடயே இருக்கிற மாதிரியும் என்னை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால இதை நான் போட்டிருக்கேன். நிறைய பேர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, இது போட்டால் அதாகும் இதாகும்னு. எங்கள் தாத்தா மாலை ஒன்றும் ஆகாது.
சத்தியமா இதுக்கு இப்படி ஒரு கதை இருக்கும் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை sir. Thank you so much for sharing with us.
நீங்கள் இந்த மாலையை போட்டதுக்கப்புறம் ஒரு 300 ரூபா ரேட் ஏற்றிட்டாங்க சார் ஆன்லைனில். அவ்வளோ ஃபேமஸாக போயிட்டுருக்கு சார். இப்போது நிறைய விஷயங்கள் படத்தில் நாங்கள் உங்களை பார்க்குறோம், ரசிக்கிறோம். இப்போ நிறைய பேர் சொல்கிறப்போ ஓஜி ஓஜி அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க. எப்படி உங்கள் ஆக்டிங்க்கு நாங்கள் மிகப்பெரிய ஃபேனோ, உங்களோட ஃபங்க்குக்கும் சில டைம் நாங்கள் பயங்கரமாக ரசிப்போம். ஓஜி ஃபங்க்
அங்க பாருங்க சார், உங்களோட ஃபங்க் ஸ்டைலுக்கு.
இந்த ஓஜி ஃபங்க்குக்கு dhanush சார் என்ன சொல்ல, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா சார்?
இல்லை, நம்ம கொஞ்சம் சுமார் மூஞ்சி தான், நம்ம முகத்துக்கு ஒரு சில உண்மைதான்ப்பா,
சார் இதெல்லாம் நம்ப முடியாது, ஏத்துக்க. அங்க பாருங்க எல்லோ சட்டை ஏத்துக்க முடியாதுங்கிறாரு
ஒரு சில ஹேர் ஸ்டைல் தான் சூட் ஆகும். அதனால அப்போ வச்சுக்கிட்டது. பசங்க ஆசைப்பட்ட திருப்பி வைக்க வேண்டியதுதான்.
சார். நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப அது வச்சீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
பொல்லாதவன் தான் நினைக்கிறேன் முதல் படம். If I'm not wrong, தெரியல, பொல்லாதவன் தான் நினைக்கிறேன். இல்லையா?
இல்ல இல்ல, நான் கேக்குற சினிமாக்கு வர்றதுக்கு முன்னாடி.
இல்லை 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 இல்லை.
இல்ல. ஓகே, dhanush சார்னு சொன்ன உடனே எங்களுக்கு உங்களோட டான்ஸ் ஞாபகம் வரும், உங்களோட லிரிக்ஸ் ஞாபகம் வரும், நீங்க பாடுற அந்த குரல் ஞாபகம் வரும். இது எல்லாத்த விட உங்களுடைய அசுரத்தனமான அந்த ஒரு நடிப்பு வந்து எங்களுக்கு ஞாபகம் வரும். பட் dhanush அப்படின்னு சொன்னா உங்களுக்கு டக்குன்னு ஃபர்ஸ்ட் என்ன சார் ஞாபகம் வரும்?
என்னை பொறுத்தவரை அப்படி கேட்டிங்கன்னா ஒரு நல்ல தகப்பன்கிற ஞாபகம் வரும்.
எத்தனையோ விஷயங்களை நான் என்னை பற்றி நான் பெருமையாக சொல்லிக்க மாட்டேன். இந்த ஒரு விஷயத்தில் நான் நெஞ்சு நிமித்தி பெருமைப்படுறேன், நான் ஒரு நல்ல தகப்பன் அப்படின்னு.
கண்டிப்பா உங்களுடைய ரசிகர்கள் பொதுவா உங்களை பத்தி பொது வெளியில பேசும்போது கூட ஒரு தகப்பனா அவர் வந்து பயங்கரம் இல்ல, பெஸ்ட் இல்ல நிறைய பேர் சொல்லி நாங்க கேட்டிருக்கோம். அண்ட் அது நீங்க மனசுல நினைக்கிறது, நீங்க உங்க செயல்ல காட்டுறது எல்லாருக்கும் போய் சேருது. And I have to mention you have two blessed kids. So அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த தருணத்துல கொடுத்துக்கிறோம். அடுத்ததா
அவர் வச்சிருக்காரு பாருங்க ஃபங்கு.
அழகா இருக்கீங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கு அந்த ஃபங்க் உங்களுக்கு. பாருங்க, இப்போ இன்னைக்கு இருக்கிற இந்த இதெல்லாம் எடுத்து உங்களோட இந்த க்ளோஸ்அப் எல்லாம் எடுத்து சோனியா பாட்டு போட்டு ஃபுல்லா அதுலதான் ரீல்ஸ் போட்டு தலை.
என்ன லிங்கா நம்மளை வீடியோ எடுக்கவே இல்லை.
ஆ ஐயோ,
எடுங்க எடுங்க எடுங்க, ரெடி ஆயிட்டார் சார். எடுங்க எடுங்க, நல்ல நீங்கள் எடுங்க
நெக்ஸ்ட்.
சார். உங்கள் வாழ்க்கையை ஒரு பயோபிக்காக எடுத்தா அந்த படத்துக்கு என்ன டைட்டில் சார் வைக்கலாம்?
ஏப்பா என் பயோபிக்கும் வடசென்னை 2 தானா? இன்னும் நிறைய சாதிக்க வேண்டியது இருக்கு, இன்னும் நிறைய ட்ரீம்ஸ் இருக்கு எனக்கு. நிறைய 42 வயசு, இன்னும் எனக்கு எதுவுமே நான் பெருசாக பண்ணிடாத மாதிரி ஒரு உள்ள ஒரு ஃபயர் இருக்கு. ஸோ பயோபிக் பற்றி பேச வேண்டிய நேரம் இது இல்லை. ஏதாவது பெருசாக சாதிச்சா அப்போ பேசலாம்.
சரி சார், நீங்க எத்தனையோ எதிர்பாராத சாதனைகளை வந்து நீங்க வந்து செயல்படுத்தியிருக்கீங்க, அச்சீவ் பண்ணியிருக்கீங்க. பட் எங்களுக்கு வந்து ஒரு ஆசை இருக்கு, என்னைக்காவது எங்களுடைய ஒரு தமிழ் படத்துக்கு இல்லைன்னா ஒரு தமிழ் நாயகனுக்கு, தமிழ் பேசக்கூடிய ஒரு நாயகனுக்கு ஆஸ்கர் விருது நீங்க வாங்கி தந்துருவீங்களா எங்களுக்கு? அந்த ஆசை உங்களுக்கு இருக்கா? இப்படிதான் சார் நேஷனல் அவார்டுன்னு சொன்ன போது இதே மாதிரி தான் சொன்னீங்க, ஆனா வாங்கிட்டீங்க. ஹாலிவுட் படம்னு சொல்லும்போது இதே தான் சொன்னீங்க.
பாருங்க, என்ன எழுதியிருக்கோ நடக்கும். இப்போதைக்கு எனக்கு ஒரே ஆசை தான், idli kadai நல்லபடியாக அவங்கள போய் சேரணும், அவ்வளோதான்.
பட் அந்த ஆசையோட சேர்ந்து நாங்கெல்லாம் இந்த ஆஸ்கர் ஆசையும் கொஞ்சம் அப்படியே மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிறோம். தமிழரசு மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கவா? ஓகே, அலோவ் பண்ணிருக்காரு.
ஏகப்பட்ட மேனிஃபெஸ்டேஷன் போகுது. நெக்ஸ்ட் ஒரு இமேஜ் ஒன்று பார்க்க போகிறோம் சார்.
ஆ சார் சார் சார், இங்க திரும்புங்க சார். இது பார்த்ததுல இருந்து ஃபுல்லா ட்ரெண்டிங் போய் இது பண்ணும்போது என்ன சார் யோசிச்சுட்டு இருந்தீங்க? என்ன சார் யோசிச்சீங்க? ப்ளீஸ் சொல்லுங்க சார். என்ன இவ்வளவு வெக்கப்படுறீங்க சார்?
இல்லை இல்லை, வெக்கப்படலை. ஒரு ஆக்சுவலாக நிறைய ஆக்டர்ஸ் கிட்ட இருக்கும், அருண் விஜய் கூட ஒத்துக்குவார் நான் சொல்கிறது. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, யாராவது நம்ம கூட பேசிகிட்டே இருப்பாங்க, இல்லை இன்ஸ்பைரிங்காக ஒரு மியூசிக் கேட்போம், இல்லை ஏதாவது ஒரு பாட்டு கேட்போம். அப்படி கேட்கும்போது ஆக்டர்ஸ்குள்ளே ஒரு விஷயம் இருக்கும், நம்ம அதை பர்ஃபார்ம் பண்ணி பார்க்க ஆரம்பிப்போம் நமக்கே தெரியாமல். சத்யராஜ் சார், பார்த்திபன் சார், உங்கள் ராஜ்கிரண் சார், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நமக்கே தெரியாது. சடனாக நம்ம கான்ஷியஸாக அதை பண்ண மாட்டோம், நமக்கே தெரியாமல் ஆகிடும். அன்றைக்கி கொஞ்சம் குழந்தைகள் வந்து அந்த ராயன் சாங் ரொம்ப அழகாக பாடிட்டு இருந்தாங்க. நான் ஒரு செகண்ட் நம்ம எங்கே இருக்கோம் என்ன பண்ணுறோம் அதெல்லாம் மறந்துட்டு நான் கொஞ்சம் அந்த ராயன் கேரக்டர் பண்ண ஹோம்ஒர்க் அந்த மாதிரி கொஞ்சம் எனக்கே தெரியாமல் கொஞ்சம் அந்த I got carried away. யூஸ்வலாக இது என் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்களுக்கு தெரியும், என்னடா இவன் பைத்தியமாய் நம்ம ஒன்று பேசுகிறோம், ஏதோ தனியாக ஏதோ பண்ணிட்டு இருக்கான்னு அவங்க நினைப்பாங்க. வெளியே காட்டிக்க மாட்டோம், அவாய்ட் பண்ணிடுவோம். இது நம்மளை மீறி என்னோட கண்ட்ரோல் இல்லாமல் வந்தது. அது கொஞ்சம் எம்பாரசிங்காக தான் இருக்கு.
இல்ல இல்ல சார், அழகா தான் இருந்தது. இப்போ ஒவ்வொரு வார்த்தைகள் சொல்றோம், உங்களுக்கு டக்குன்னு என்ன தோணுதோ அதை நீங்க சொல்லிடுங்க. கடவுள்.
இங்கே.
காதல். காதல்.
எங்கே?
Sorry sir. நட்பு. நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப்.
ஆசீர்வாதம்.
துரோகம்.
பழகிடுச்சு.
Haters, haters, haters.
ஹேட்டர்ஸ்னு ஒரு கான்செப்டே இல்லைங்க ஆக்சுவலாக. அது வந்து அப்படி யாருமே கிடையாது. எல்லாரும் எல்லா படமும் பார்ப்பாங்க. யார் ஹேட்டர்ஸ்னா யார் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி யாருமே இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப் ஒரு அவங்களுடைய சர்வைவல்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காகவோ ஒரு 30 பேர் ஒரு 300 ஐடியா வச்சுட்டு பரப்புறது தான் ஹேட்டுங்கிறது. அதனால ஒண்ணுமே இல்லை. அந்த 30 பேரே போய் படம் பார்ப்பாங்க, அவங்களே படம் நல்லா இருக்குன்னு. அப்படி ஒரு கான்செப்டே கிடையாது.
ஓகே.
ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டியே வேற. நம்ம பசங்க களத்துல இறங்கி களை கட்டுவாங்க. கிரவுண்ட் ரியாலிட்டியே வேற. நம்ம எப்பயும் சொல்றது தாம்மா, நமக்கு அன்பு தராங்களா, நமக்கு வெறுப்பு தராங்களா, அன்புவின் எழுச்சி தான் எல்லாமே.
என்ன Super sir, fantastic.
அரசியல்.
புரியாது.
ரசிகர்கள், கடைசி வார்த்தை ரசிகர்கள். தனியா இல்ல.